ஓம் நந்திகேசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ நந்தி தேவதா
போற்றி போற்றி. நந்தி இது நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது தூரவர்களை காக்கும் நந்தி கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி கைலையிலே நடம்புரியும் கனிந்த நந்தி பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி வரலாறு வரும் வல்ல நந்தி வறுமை
மாற்றும் நந்தி
ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேந்தனடி வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகங்கன் பெய்கழல்கள் வெல்க புறந்தோர்க்கு சேயோதன் பூங்கழல்கள் வெல்க கரம் குய்வார் உண்மையிலும் கோன்கழல்கள் வெல்க சிரம் குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணைந்து சீர் பொல்லாவினையேன் புகழும் ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டடிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
சனி பிரதோஷம் எல்லாரும் அபிஷேகம் முடிகிற வரைக்கும் சிவபுராணமே சொல்லுவோம். நமச்சிவாய வாழ்க.
தாழ்வாழ்க. எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோவழியான குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும்
பெஞ்சகன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தோர்க்கு சேயோதன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குய்வார் உண்மையிலும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, இறையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
சாமி, அந்த மைக்கை அவள்கிட்ட கொடுங்க சாமி, மைக்கை அவள்கிட்ட கொடுங்க. மைக்கை வாங்கிங்கம்மா.
என்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய ஓய உரப்பான் யான் கண்ணுதலான் தன் கருணை விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதா நின் பெருசீர் பொல்லா வினையேன் புகழுமான் சரியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்லிருவமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கலங்கலாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தா சங்கமத்துள் எல்லா பிறப்பு வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரம் மாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இமையாய் என விமலா பொய்யாயின எல்லாம் போய அருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கு நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை போனே. கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல பிறந்த அடியார் சிந்தனையுள் தேனுள் நின்று பிறந்த பிறப்பகற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை தன்னை மறைந்திட உருளை அறம்பாவம் என்னும் அருகாட்டி ஞாயிற்கடையாய் கிடந்தனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பச்சரு பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒழியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே சோதியனே துன்னருள் தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்ந்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்ந்தமை ஞானத்தால் கொண்டுணவ தம் கருத்தின் நோக்கரிய புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேருள் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சுகன் மெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோதன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குய்வார் உன்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப்பிரலை போற்றி சிவனவன் என் சிந்தை கண்டின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்து தொல் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இமையாயிர விமலா பொய்யாயின எல்லாம் போய வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருது எல்லாம் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் புகுவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலங்கஞ்சும் வஞ்சனை வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்து துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி இளந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவா தத்துவனே மாசற்ற சோதி கலந்த மலர் சுடரே தேசனே தேரார் அமுதன் சிவபுரா நீராய் உருக்கியன் அருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே மாய் அல்லையுமாய் சோதி தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இதனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே போந்த மெய்ஞானத்தால் கொண்டுணவாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுராணத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஹர நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம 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 பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகா அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
ஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா. அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா. அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே. பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி பதயே.
அரஹர மகாதேவா.
பார்வதி
ஹரஹர மகா
நம பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா மகாதேவா.
பார்வதீபதயே.
ஹரஹர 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 ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதயே. பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.